O Henry, the gift of the magi, and welcome to. இந்த கதை பார்த்தீங்கன்னா ரெண்டு கேரக்டரை சுற்றி தான் நகருது. Della and gym. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். கதை வந்து எப்படி வந்து ஓப்பன் ஆகுதுன்னா, Della வந்து அவங்களுடைய சேவிங்கை வந்து எண்ணிக்கிருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா one dollar eighty seven cents மட்டும்தான் வந்துருக்கு. அடுத்த நாள் வந்து கிறிஸ்மஸ். Della வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஜிம்முக்கு ஏதாவது கிஃப்ட் வந்து வாங்கி தரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிறது வந்து one dollar eighty seven cents மட்டும்தான். அதை வச்சு என்ன வாங்குறதுன்னு அவங்களுக்கு வந்து தெரியல. அவங்க வீடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டினரியான வீடு தான். அந்த வீடு வந்து ரொம்ப பேத்தட்டிக்காக வந்திருக்கும். அவங்க வீட்டில் வந்து ஒரு போஸ்ட் பாக்ஸ் வந்து இருக்குது. அதில் எந்த ஒரு லெட்டரும் வராது. அவங்க வீட்டில் ஒரு காலிங் பெல் இருக்குது. அந்த பெல்லை யாருமே வந்து ரிங் பண்ணுறதில்ல. Della இப்போது ஒரு கண்ணாடி முன்னாடி வந்து நின்றுக்கிருக்காங்க. மேக்கப் வந்து போடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து கண்ணாடியை வந்து பார்த்துக்கிருக்காங்க. திடீர்னு ஒரு டுவெண்ட்டி செகண்டில் அவங்களுடைய மூஞ்சில் இருந்த பிரைட்னஸ் வந்து அப்படியே வந்து குறையுது. அவங்களுடைய ஹேரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே எடுத்து விட்றாங்க. அது வந்து அப்படியே ஃபுல் லென்த்தில் வந்து விழுகுது. இப்போ பார்த்தீங்கன்னா Della அண்ட் ஜிம் ரெண்டு விஷயத்தை நினச்சி அவங்க வந்து பெருமை வந்து பட்டுக்குருவாங்க. பார்த்தீங்கன்னா ஜிம்மோடைய கோல்டு வாட்ச், அந்த வாட்சை வந்து ஜிம்மோடைய ஃபாதரும் அவருடைய கிராண்ட் ஃபாதரும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து டெல்லாவுடைய ஹேர். ஸோ டெல்லாவுடைய ஹேரை வந்து பார்க்குறப்போ குயின் ஆஃப் ஷீபா கூட வந்து ஜெலஸ் ஆவாங்க, அப்படி அழகாக இருக்கும்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து கிங் சாலமன் வந்து ஜிம்மோடைய கோல்டன் வாட்சை வந்து பார்த்தாங்கன்னா அவரும் வந்து பொறாமப்படுவாருன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெல்லாவுடைய ஹேரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு ப்ரௌனான நீர்வீழ்ச்சி மாதிரி வந்து இருக்குது. ஸோ அந்த ஹேர் வந்து அவங்களுடைய நீஸுக்கு கீழே வந்து இருக்குது. அதை வந்து அவங்களுடைய கார்மெண்ட்டாக வந்து பார்க்குறாங்க. உடனே Della வந்து அந்த ஹேரை எடுத்து அப்படியே சடை மாதிரி வந்து பின்னிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கண்ணில் இருந்து அப்படியே கண்ணீர் வந்து வடியுது. அது அப்படியே அவங்களுடைய கார்பெட்டில் வந்து விழுகுது. உடனே ஒரு ஹேட் எடுத்து மாட்டிக்கிட்டு அவங்க நேராக எங்கே போகிறாங்கன்னா மேடம் சோஃபினியுடைய கடைக்கு வந்து போகிறாங்க. அங்கே வந்து அவங்க மேடம் சோஃபினிக்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னா, என்னுடைய ஹேரை வந்து வாங்கிக்கிறீங்களான்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மேடம் சோஃபினி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஹேரை ஒரு தடவை பார்த்துட்டு நான் இதுக்கு வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ் தான் தருவேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டெல்லாவும் அவங்களுடைய ஹேரை வந்து கட் பண்ணிக்கிட்டு அந்த டுவெண்ட்டி டாலர்ஸை வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து இன்னொரு ஸ்டோருக்கு வந்து போகிறாங்க. ஸோ ஜிம்மோடைய வாட்சுக்கு வந்து அந்த கோல்டன் வாட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான ஒரு ரிஸ்ட்டு செயின் வந்து கிடையாது. அந்த செயினை வந்து கிஃப்டாக வந்து கொடுப்போன்ற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்டோருக்கு போகிறாங்க. அந்த ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாட்டினம் வாட்ச் செயின் வந்து இருக்குது. அது வந்து ரொம்ப சிம்பிளான டிசைனோட வந்துருக்கு. அதை வந்து வாங்கிக்கிறாங்க. அந்த செயினை வந்து எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டாலர்ஸ்க்கு வந்து வாங்குறாங்க. வாங்கிக்கிட்டு மீதி இருக்கிற டுவெண்ட்டி செவன் சென்ட்ஸோட வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகுறாங்க. டெல்லா வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அவங்க மனசில் வந்து ஒரு பயம் வந்துடுது. எங்கள் ஜிம்மு வந்து அவங்க செஞ்ச செயலை வந்து ஒத்துக்குருவாரோன்ற மாதிரி ஒரு டவுட் வருது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஹேரை வந்து செட் வந்து பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிளாட்டினம் வாட்ச் செயினை வந்து அவங்க கையில் வந்து எடுத்துக்கிட்டு வீட்டோடைய டேபிளில் இருக்கிற ஒரு கார்னரில் போய் அப்படியே வந்து உக்காந்துக்கிறாங்க. ஸோ டெல்லா எப்போயுமே வந்து ஒரு சின்ன ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுளே என்னை வந்து ஜிம் வந்து பார்க்குறப்போ நான் வந்து எப்பயும் தெரிகிற மாதிரி அழகாக தான் வந்து தெரியணும், இதெல்லாம் அவன் வந்து ஒத்துக்கிறணுன்ற மாதிரி வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுறாங்க. டோர் வந்து ஓப்பன் ஆகுது. ஜிம் வந்து வீட்டுக்குள்ளே வராரு. ஜிம்மை பார்த்தோன்னே டெல்லா வந்து அப்படி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னைய வந்து அப்படி வந்து பார்க்காத, நான் என்னுடைய ஹேரை வந்து கட் பண்ணி அதை வந்து விற்றுட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஜிம்முனால் வந்து இந்த விஷயத்த நம்பவே முடியல. ஸோ டெல்லா வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. இது வந்து கிறிஸ்மஸ் ஈவினிங் பாய், என் கூட வந்து சந்தோஷமாகவே வந்து இருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய தலையில் இருக்கக்கூடிய ஹேரை யாருனாலையும் வந்து எண்ண முடியும், ஆனால் நான் உன் மேலே வச்சிருக்கிற அந்த லவ்வை வந்து யாருனாலையும் வந்து எண்ண முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஜிம்மு வந்து டெல்லாவை வந்து எப்படி வந்து கன்சோல் வந்து பண்ணுறாருன்னா, நீ என்ன ஹேர் கட் வேண்டாலும் பண்ணிக்க, ஆனால் நான் உன் மேலே வச்சுருக்கிற அன்பு மட்டும் குறையாதுன்ற மாதிரி சொல்லிவிட்டு அவரோட கோட் பாக்கெட்டில் இருந்து ஒரு கவர் எடுத்து அப்படியே டேபிள் மேலே வந்து போடுறாரு. அந்த கவருக்குள்ளே என்ன இருக்குன்ற மாதிரி பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே டெல்லா வந்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்ற மாதிரி எடுத்து பார்க்குறாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட் ஆஃப் கோம்ஸ் வந்து இருக்குது. அந்த கோம்ஸை வந்து ரொம்ப நாளாக வந்து டெல்லா வந்து வாங்கணுன்ற மாதிரி வந்து ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த கோம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கோம் வந்து கிடச்சிருச்சு. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து ஹேர் வந்து இல்லை. இப்போ டெல்லா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜிம் வாங்கி கொடுத்த அந்த செட் ஆஃப் கோமை வந்து அப்படியே அவங்க கையில் வந்து இருக்க வந்து பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு ஜிம்முக்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே உன்னுடைய கோல்டன் வாட்ச்? நானும் வந்து உனக்காக ஒரு கிஃப்ட்டு வந்து வாங்கியிருக்கேன், அது வந்து ஒரு பிளாட்டினம் செயின், அதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா உன்னுடைய கோல்டன் வாட்சில் வந்து போட்டு அதை வந்து அழகு பார்க்க போகிறேன், எங்கே உன்னுடைய கோல்டன் வாட்சுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஜிம் வந்து ஒரு ஸ்மைலோட என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த கோல்டன் வாட்சை விற்று தான் நான் உனக்கு வந்து செட் ஆஃப் கோம்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அவங்க சொன்னோடனே அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னா, அந்த கிஃப்ட்டை வந்து டேபிளில் அப்படியே வச்சுட்டு, அந்த கிஃப்ட்டு வந்து ரொம்ப அழகான கிஃப்ட்டு தான், ஆனால் இப்போதைக்கு நம்ம என்ன செய்வோம், கிறிஸ்மஸை வந்து என்ஜாய் பண்ணுவோம், நம்ம வந்து டின்னர் வந்து சாப்பிடுவோன்ற மாதிரி சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் அப்படியே டின்னர் சாப்பிட வந்து போயிடுறாங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட்டை வந்து o henry எதோட வந்து கம்பேர் பண்ணுறாருன்னா, ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்ததுக்கப்புறம் அவரை தேடி கண்டுபிடிச்சி மெஜாய்ஸ் வந்து அந்த ஜீசஸ் கிரைஸ்டுக்கு வந்து கிஃப்ட்டு வந்து கொடுத்த விஷயத்தோட இந்த விஷயத்தை வந்து கம்பேர் பண்ணி இந்த ஸ்டோரியை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு o henry.